முதல் நாள் ஒரு நாள் மட்டும்தான் வந்து ஆட்டுங்களை வெளியில் விட்டோம். வெளியில் விட்டாச்சு அப்படின்னாவே அடுத்த நாள் டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உண்ணாவிரத போராட்டம். வந்து வந்து எங்கே நம்ம வெளியில் நீக்கி விடுவோமோ அந்த இடத்துல வந்து படுத்துக்கிறாங்க. என்னதான் நம்ம சுற்றி சுற்றி சரி இன்றைக்கி வேலை இருக்குது சாமி தயவு செஞ்சு போய் சாப்பிடுங்க எதையாவது மேய்ஞ்சிட்டு வாங்க அப்படின்னா கேட்கறதே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சுற்றி சுற்றி வந்து இந்த கேட்டுக்கிட்டே தான் படுத்துக்கும். சத்தம் காது கிளியிற மாதிரி அம்மா அம்மா அம்மா. அத்தனையிலையும் முடுக்கி விட்டு அப்புறம் தோட்டத்தில் டிராக்டரில் கொஞ்சம் வேலை, ஜேசிபி வேலை இருந்துச்சு. அந்த டிராக்டர் மண்ணும் அப்படி தான் கிழவரமாக போய் வலிக்கிற ஸ்டேஜு. கேட்டை நீக்கி வச்சோம்னா ஓடி போயிடுது. எங்கே டிராக்டருக்குள்ளே எங்கேயாவது விழுந்துருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. அதுலேயும் இந்த அம்மா இருக்காங்களே கொய்யாப்பழக்காரி, இவ கன்சீவாக இருக்கா. எப்போ பாரு நம்ம சத்தம் கேட்டுச்சுன்னா ஓடி வந்து இந்த மரத்தடி நின்றுக்கும். பழம் பொறிச்சு போட்டுறணும். கையில் கொடுத்தா உத்தமம், அப்படி இல்லைன்னா குச்சியில் அடிச்சு விட்டுட்டோம்னா எங்கே போய் பழம் விழுகுதோ ஓடி போய் கேட்ச் பிடிச்சிரும். கிரிக்கெட்டில் இருக்கிற மாதிரி பால் பிடிக்கிற மாதிரி. ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். என்ன வெளியில் கூட்டிகிட்டு போக முடியாத சமயத்தில் ரொம்ப பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வேலை இருக்கிற அன்னைக்கு நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போக முடியாது இல்லைங்களா? அந்த அன்னைக்கு வந்து வேறு ஏதாவது கொடுத்து சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. என்னை விட்டு போகிற மாதிரியே இல்லை.
இது காய்
இங்கே வேறு நான் சாப்பிட்றதையும் சேர்த்து பிடுங்கிட்டே இருக்கிற இவ.
இது சாப்பிட மாட்டேன்.